ஏதோ ஒன்று பேசுறாரு. ஹாட் கொஸ்டின்ஸ்னு பேர் இதுக்கு. ஏதோ ஒன்றினால் ஏதோ ஒன்று விளக்கம் தெரிஞ்சிடும் நமக்கு. இன்னைக்கு எஜுகேஷன் அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. ஏதோ ஒன்று நடத்துவாங்க. What is the biggest problem in life அப்படின்னு கேட்பாங்க. திங்கிங் டூ ஸ்மாலுங்கிறது தான் ஆன்சர். பட் அந்த ஆன்சர் சிலபஸ்ல இருக்காது. வேற வேற விஷயங்கள் போயிட்டு இருக்கும். How to understand the question, how to understand the experiences. உட்காந்து நான் வந்து அவரை பார்த்துக்கிட்டே இருந்தேன். டக்கு டக்கு டக்குன்னு வந்து நின்று இந்த மாதிரி ஒரு பெரிய பின்னால் போர்டு, ஒரு காட்சி போகுதுங்க. என் குழந்தைகளே அலர்ட். இப்போ நான் சொல்ல போகிறது உன் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம். நான் பேசின இந்த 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 பேச்சுகள்லேயே ரொம்ப முக்கியமான விஷயம். தொடர்ந்து நான் 3 மாதமாக பேசிக்கொண்டிருக்கிறேன். பாருங்க, காட்சிப்படுத்துறார். ஒரு பொட்டல் வெளி. நீ இன்னைக்கு போய் யூடியூப்ல போய் நான் சொன்னதை பாயிண்ட் போட்டு காட்டினா அது வந்துடும். பொட்டல் வெளி, ஒரு பாம்பு அப்படி வருது. அவர் என்ன பண்றார், பாம்பு பின்னாலேயே இப்படி அரவம் பண்ணிக்கிட்டே, அரவம்னா சத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கார். அது வந்து இப்படி நின்றுச்சுங்க. காட்டு பாம்பு படம் எடுத்து இப்படி நின்றுச்சு. அவர் இப்படி பார்த்தார். செருப்பு கட்டினாருங்க, ரப்பர் செருப்பு. ரப்பர் செருப்பை கழட்டிட்டு பாம்பு பக்கத்துல வரார். பெண்கள் ஜாகிரதை, நான் சொல்லுவது உங்களுக்காக, மிக கூடுதலானது உங்களுக்காக. பாய்ஸ் உங்களுடைய ப்ரொஃபஷனுக்காக, பர்சனலுக்காகவும் வச்சுக்கலாம். முக்கியமாக உங்களுடைய பர்சனலுக்காக, நீங்கள் அஃபிஷியலுக்காகவும் வச்சுக்கலாம். பாம்பு இப்படி இருக்கு. பாம்பு படம் எடுத்து கோபத்தில் தான் அது படம் எடுத்து அது தயாராக நிற்குது. இவர் முன்னால் வர்றார். பாம்பு என்ன பண்ணணும்? சீரணும். இல்லைன்னா என்ன பண்ணணும்? பாட்டுக்கு போயிடணும். இது ரெண்டு தானே செய்யணும். செய்யலைங்க. He is taking the class for marketing, marketing class. பாம்பு இப்படி நிற்குது. அவன் கிட்ட வரான். பாம்பு தலையை இப்படி பண்ணுது. இப்படி நின்றுட்டு இருந்த பாம்பு இப்படி பண்ணிருச்சிங்க. ஒரு கிட்ட கிட்ட வரும்போதே இப்படி பண்ணிருச்சிங்க. அது கிட்ட வந்து நிற்கிறாருங்க. பாம்பு மிரளுதுங்க. ஒண்ணுமே செய்யலைங்க. அவர் கிட்ட வரார், அவ்வளவுதான், பாம்பு மிரளுது. நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். டப்பாய் வந்தாருங்க. அப்படியே மண்டி போட்டு உக்காந்தாருங்க. பாம்பு அவருக்கு முன்னால மண்டிடுதுங்க. அப்படி மண்டிட்டுருச்சு. இது தலையை தாழ்த்துச்சு. மனசு அடிச்சுக்குது. அந்த பாம்பு வேற யாரும் இல்லை, நான் தான். காட்டு பாம்புங்க. Very powerful, very venomous. அவ்வளவு சீக்கிரமெல்லாம் போயிட்டு வந்துட முடியாது வெளியில. அந்த பாதுகாப்பு இருந்தாதான். நிக்கிறேன், என்னடா இது மனசு, பாம்பே ஏன் தலை குனிற, என்ன பண்ண, அப்படியே வந்து இப்படி நின்னா பாருங்கங்க. அந்த ஆள் முன்னால வந்தாங்க. முன்னால வந்து அப்படி மண்டிக்கிட்டு உக்காந்து அப்படி கீழே பார்த்து இப்படி இப்படி மிரளுதுங்க. இப்படி மிரண்ட உடனே அவன் வந்து இங்க முத்தம் கொடுத்துட்டு போயிட்டான். முத்தம் கொடுத்துட்டு எந்திரிச்சிட்டான். அது இப்படி பார்க்குது. அப்புறம் மறுபடியும் அவன் போகிறத அப்படியே பார்க்குதுங்க. அவன் போன உடனே இப்படி தலையை தாழ்ச்சிட்டு போயிடுச்சு.
பேச்சு பேசினவர் சொல்றார், அந்த பாம்பு தான் கிளைண்ட், அந்த ஆள் தான் ஏஜென்ட், முத்தம் கொடுத்தது தான் பாலிசி வித்தது. அத்தனை பேரை எழுந்திருச்சு கை தட்டுறாங்க. எனக்கு மனசு, I was so worried, I was so condemned. மனசெல்லாம் அப்படி உயிர்கள். எப்பவுமே பிள்ளைகளா டீச்சர்ஸா நாங்க அப்படிதான். ஏதாவது யாராவது ஃபெயில் ஆறாங்க, தகுதி இல்லாம யாராவது கீழே விழுறாங்க, தகுதி இல்லாம யாராவது திட்டு வாங்குறாங்க, தகுதி இல்லாம வாழ்க்கை வீணா போகுதுன்னா பதறங்க. பதறி போய் அவங்ககிட்ட நான் அந்த இது வாங்கினேன், பென்ட்ரைவ். சார் அந்த பென்ட்ரைவ் கிடைக்குமா நான் பார்க்குறேன் சார். அவர் கொடுத்தாரு, பாருங்க மேடம். ரூமுக்கு போயிட்டு லேப்டாப்ல போட்டு பார்க்குறேங்க. Why brilliant people choose a wrong பர்சன்ஸ்ங்கிறதுக்கு எனக்கு பதில் கிடைச்சிருச்சு. What is actually blind spot அப்படிங்கிறதுக்கு எனக்கு கிடைச்சிருச்சு. ரெண்டு புக்குக்கான விஷயம் எனக்கு அது அந்த பாம்புனுடைய விஷயத்துல கிடையாது. ஒன்னும் செய்யலிங்க, அவன் அவன மந்திரவாதி கிடையாது. பெண்கள் ஏமாறுகின்ற இடம், ஆண் குழந்தைகள் ஏமாறுகின்ற இடம், பெரிய பெரிய வல்லமை பெற்றவர்கள் ஏமாறுகின்ற இடம். பாம்பு இருக்குதுல, அவன் வர்றான், வந்து இன்னும் சிம்பிளா ஒரு வேலையை செஞ்சாங்க. அவன் என்ன செஞ்சுட்டான், இந்த ரெண்டு விரல் இருக்குல்ல, ஆள்காட்டி விரல், இதை அசைக்கிறாங்க. கிட்ட வந்து அதை பார்த்துட்டு அதை அசைவை பார்க்குது, நமக்கு அது மிரள்ற மாதிரி தெரியுது. அவன் மண்டிட்டு உட்காரும் போது அவன் ரெண்டு கால் விரல்களையும் அசைக்கிறாங்க ரித்தமிக்கா, ரெண்டு கை விரலையும் அசைக்கிறாங்க வச்சுட்டு வெறும் அதையே பார்த்துட்டு இருக்குங்க. அவன் முத்தம் கொடுத்துட்டு போயிட்டான். என்ன மேட்டர்னா, முத்தம் கொடுத்தது பாம்புக்கு தெரியாது. பாலிசி வாங்கிட்டு நிறைய பேருக்கு தெரியல, எதுக்குடா வாங்கணும், வித்துட்டு போயிட்டானே. இப்படி ஆகி போனது. நான் ஒன்று சொல்லுகிறேன், ஏன் அந்த பாம்பு தன் சுயமரியாதை இழந்தது? தனக்கு தெரியாமலேயே தான் ஏன் மற்றவர்களால் வெல்லப்பட்டது? தான் தோற்கடிக்கப்பட்டோம் என்று உலகத்தில் அவன் கூவி கூவி சொல்லிக் கொண்டு சுற்றுகிறான். அந்த தகவலே தெரியாமல் பாம்பு தான் பாட்டுக்கு இருக்கிறது என்பது போல்தான் பெண்களே நீங்களும் இளைஞர்களே நீங்களும் அடுத்தவர்கள் டிஸ்ட்ராக்ட் பண்ணும்போது அந்த டிஸ்ட்ராக்ஷனே பார்த்துக்கிட்டு உங்களை நீங்கள் தோற்கடிக்கிறீர்கள். அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. உங்களுடைய தோழமை அவர்களுக்கு இருக்கின்ற பொழுது அவர்கள் அவங்களுடைய டென்யூரை முடிக்கிறதுக்கு தான் உங்களுடைய தோழமை பயன்பட வேண்டுமே தவிர அவர்கள் டிஸ்ட்ராக்ட் ஆகிறதுக்கு, அவர்கள் வாழ்க்கையில் அழிஞ்சு போறதுக்கு நம்முடைய தோழமை அவர்களுக்கு அவசியம் கிடையாது. அப்படின்னா அந்த தோழமையோடு இல்லாமலேயே இருக்கலாம். அப்படி கிடையாது. ஒருவரை ஒருவர் உடன் இருந்து பயின்று வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான ஒரு வாய்ப்பு தான் கோ எஜுகேஷன்ல பிள்ளைகள் வருவதற்கான வாய்ப்பு. Don't distract them. அதுல நான் பார்க்கிற அதுலலாம் சாடிசம் இருக்கிற நிறைய பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறாங்க, சாடிசம் இருக்கிற நிறைய பாய்ஸ் இருக்கிறாங்க. ஒன்று ஒன்று அழிஞ்சு போயிடணும்னு முடிவு பண்ணிட்டே வந்து சொல்லுவான், ஏய் நீ அழகா இருக்கிறேன்னு. பின்னால கமெண்ட் பண்ணுவான், அதை பாரு, அது எப்படி இப்போ நடக்கும் பாருன்னு.
லூசு மாதிரி நாமளும் அப்படி நடந்துட்டு போவோம். நமக்கு தெரியாது நம்ம கிண்டல் பண்ணப்படுறோன்னு. நம்ம அழகா இருக்கிறான்னு அவன் சொன்னாலே அது கிண்டல் நமக்கு தெரிய வேணாமா? தெரியுமா இல்லை? நம்புறோமே நாம. அதனால தான் நம்மளை நல்ல புள்ளன்னு சொல்றாங்க. எது சொன்னாலும் நம்புறோம்ல. Stay alert. பாருங்க, வாழ்க்கையில் why we are choosing a wrong personsங்கிறதுக்கு, why we are having the blind spotங்கிறதுக்கு இதை விட வேறு மாதிரி உங்களுக்கு நான் சொல்லவே முடியாது. இது என்னுடைய டென்யூர் முடிஞ்சு போச்சு, என் பேச்சு முடிஞ்சு போச்சு. இப்ப நான் சொல்லிட்டு இருக்கிறது அடிஷனலா நான் சொல்றேன். பேரன்பின் பெருவெளியில் இதை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என் குழந்தைகளுக்கு. அந்த கண்டிங் போயிருந்தேங்க நான், Malaysia. It's a Switzerland of Malaysia. ரொம்ப அழகான மலைப்பகுதி. விஞ்சில் தான் போனோம், ஏர்காரில் போனோம். கீழெல்லாம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. தமிழ் எனக்கு கொடுத்ததுல மிகப்பெரிய விஷயம் பயணங்கள். போய் உட்கார்றேன் 11 மணிக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு பாப்பா நாங்கள் 7 ஸ்டார் ஹோட்டல்லாம் என்ன இருக்குது அந்த மாதிரி ஒரு ஹோட்டல் அகாமடேஷன். உள்ளே போகிறோம், பேக்கெல்லாம் போட்டுட்டு அவங்க சொல்கிறாங்க, மேடம் உங்களுக்கு ரெக்ரியேஷனுக்கு அது இந்த ஷாப்பிங் அது இது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் எங்கே பேச போகிறேன், அந்த ஹால் நான் பார்க்கணும். என்ன மேடம் எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலைக்கு போகிறாங்க, நீங்கள் என்ன மேடம் சாயந்தரம் தானே வர போகிறீங்க, ஜஸ்ட் ரிலாக்ஸாக இருங்க. ரிலாக்ஸாக இருக்கிறதுங்கிறது மீட்டிங் முடிச்சதுக்கு அப்புறமா. வந்தது மீட்டிங்க்கு, ரிலாக்ஸாக இருந்துட்டானா அப்புறமா என்னத்துக்கு மீட்டிங், கான்சன்ட்ரேஷன் போயிடும். வேண்டாம். I want to see இந்த குழந்தைகள்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு இவங்களுடைய பல்ஸ் பார்க்க வேண்டியதில்லை madam. I know because I am living with them. But life insurance கார்பரேஷனோட போய் நான் பேசணும்னா 2000 பேர் வந்திருக்காங்க, வேர்ல்டு லெவல்லேருந்து வந்திருக்காங்கன்னா it's a world international crowd. I want to know the mentality and the pulse and the temperature of the hall and ஆர்கனைசேஷனுடைய Moto என்ன இருக்குன்னு நான் பார்க்கணும். அப்போ தான் ஒரு விஷயத்தில் ஜெயிக்கிறதுங்கிறது டிப் ஆஃப் the iceberg தான் நான் இன்னும் பேசிட்டு இருக்கிறது. உள்ள ஒரு மலை இருக்கு. என் பயணங்கள், என் படிப்பு, என்னுடைய ஒழுக்கம், என்னுடைய ஷெடியூல், என்னுடைய மற்ற விஷயங்கள், என் ஆரோக்கியம் எல்லாம் ஒரு மலையாக கிடக்குது. அது இல்லாமல் இந்த டிப் உங்களுக்கு தெரியாது, நின்று பேச முடியாது என்னால். நான் பிரபலமானவள் இல்லை, என் பேச்சினால் என் புகழை வளர்த்து கொண்டவள் நான். அதுக்கு நான் பெரிய வேலை செய்கிறேன், நான் நிறைய படிக்கிறேன், நிறைய பயணம் பண்றேன். நீங்க எதுக்கெல்லாம் எஸ் சொல்றீர்கள் இந்த வயதில், அதற்கெல்லாம் அந்த வயதில் நோ சொன்னவள் நான். அதனால் தான் இது கிடைத்திருக்கிறது. நான் சொல்ற வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப மணியான வார்த்தைகள். வீட்டில் போய் அமைதியா யோசிச்சு பாரு. நான் என்ன செய்யறேன், வந்து முன்னால் உட்காந்துட்டேன். ஒரு பையன் வந்தான். பையன் இல்லை, அவர் ஒரு ஹீஸ் அ மேன் வந்தார். ரொம்ப அழகா இருந்தாருங்க. சொல்லக்கூடாதுல்ல, அப்படி பொம்பளைங்க சொல்லக்கூடாது சார், சொல்லாமா sir? Thank you sir, thank you sir.
வந்தாங்க. ஆனால் விவேகானந்தர் சொல்கிறார், ஏ பெண்ணே, நீ அழகாய் இருக்கிறாய் என்று சொல்லக்கூடிய தகுதியை வேற எந்த ஆண்மகனுக்கும் தராதே, அது உன் சுயமரியாதைக்குரிய விஷயம். அதான் அந்த ஆம்பளை பசங்களை பார்த்தா அழகா இருக்குன்னு நம்ம சொல்லக்கூடாதுல்ல, அது அவங்க சுயமரியாதைக்குரிய விஷயம்னு நான் நினச்சிக்கிட்டேன் சார். சொல்லாமா சார்? சார் ரொம்ப நன்றி சார். ரொம்ப ஸ்மார்ட்டாக இருந்தாருங்க. அந்த வந்து நின்னாரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஸ்டேஜில் நிற்கிறதுக்கோ பேசுகிறதுக்கோ பாடி லாங்குவேஜ், நீங்கள் ஒரு இன்டர்வியூ போகிறதுக்கோ body language is very important. How you're dressed up அது ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஐ கான்டாக்ட், உங்களுடைய முக அசைவு, உங்களுடைய பாடி ஷோல்டர் எல்லாம் எந்த மாதிரி அலைன்மெண்ட்டில் இருக்குங்கிறதெல்லாம் நாங்கள்லாம் பார்ப்போம். ரெக்ரூட்மெண்ட் போர்டில் உட்காந்துருக்கோம், அதெல்லாம் பார்ப்போம். நீ வரும்போதே தெரிஞ்சிடும் நீ யாருன்னு, உனக்கு எவ்வளோ மார்க்குன்ட்டு. நாங்கள் நீ உள்ள நுழையிறல்ல, திறந்துட்டு நுழையிறல, அப்போவே கண்டுபிடிச்சிருவோம். So learn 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 before you enter into any interview. Learn. வந்து உட்காந்து அவர் வந்து உட்காந்து நின்னார். அவர் என்ன பேசினார்னா அன்னைக்கு மார்க்கெட்டிங் சார், எல்ஐசினா லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் நம்மக்கிட்ட இருக்கிறது, அவங்ககிட்ட வேற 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 விஷயங்கள் இருக்கு. அவர் லைஃப் இன்சூரன்ஸ் பத்தி பேசுறார், மார்க்கெட்டிங் பேசுறார், எப்படி ஒரு பொருளை விற்கிறதுன்னு பேசுறார். கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஏதோ ஒண்ணு பேசுறாரு. ஹாட் கொஸ்டின்ஸ்னு பேர் இதுக்கு. ஏதோ ஒன்றினால் ஏதோ ஒன்று விளக்கம் தெரிஞ்சிடும் நமக்கு. இன்னைக்கு எஜுகேஷன் அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. ஏதோ ஒன்று நடத்துவாங்க. What is the biggest problem in life அப்படின்னு கேட்பாங்க. திங்கிங் டூ ஸ்மாலுங்கிறது தான் ஆன்சர். பட் அந்த ஆன்சர் சிலபஸ்ல இருக்காது, வேற வேற விஷயங்கள் போயிட்டு இருக்கும். How to understand the question, how to understand the experiences. உட்காந்து நான் வந்து அவரை பார்த்துக்கிட்டே இருந்தேன். டக்கு டக்கு டக்குன்னு வந்து நின்று இந்த மாதிரி ஒரு பெரிய பின்னால போர்டு, ஒரு காட்சி போகுதுங்க. என் குழந்தைகளே அலர்ட், இப்போ நான் சொல்ல போகிறது உன் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம். நான் பேசின இந்த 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 பேச்சுகள்லேயே ரொம்ப முக்கியமான விஷயம். தொடர்ந்து நான் 3 மாதமாக பேசிக்கொண்டிருக்கிறேன். பாருங்க, காட்சிப்படுத்துறார். ஒரு பொட்டல் வெளி. நீ இன்னைக்கு போய் யூடியூப்ல போய் நான் சொன்னதை பாயிண்ட் போட்டு காட்டினா அது வந்துடும். பொட்டல் வெளி, ஒரு பாம்பு அப்படி வருது. அவர் என்ன பண்றார், பாம்பு பின்னாலேயே இப்படி அரவம் பண்ணிக்கிட்டே, அரவம்னா சத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கார். அது வந்து இப்படி நின்றுச்சுங்க. காட்டு பாம்பு படம் எடுத்து நின்றுச்சு. அவர் இப்படி பார்த்தார். செருப்பு கட்டினாருங்க, ரப்பர் செருப்பு. ரப்பர் செருப்பை கழட்டிட்டு பாம்பு பக்கத்துல வரார். பெண்கள் ஜாகிரதை, நான் சொல்லுவது உங்களுக்காக, மிக கூடுதலானது உங்களுக்காக. பாய்ஸ் உங்களுடைய ப்ரொஃபஷனுக்காக, பர்சனலுக்காகவும் வச்சுக்கலாம். முக்கியமாக உங்களுடைய பர்சனலுக்காக, நீங்கள் அஃபிஷியலுக்காகவும் வச்சுக்கலாம். பாம்பு இப்படி இருக்கு. பாம்பு படம் எடுத்து கோபத்தில் தான் அது படம் எடுத்து அது தயாராக நிற்குது. இவர் முன்னால் வர்றார். பாம்பு என்ன பண்ணணும்? சீரணும். இல்லைன்னா என்ன பண்ணணும்?
பாட்டுக்கு போயிடணும். இது ரெண்டு தானே செய்யணும். செய்யலைங்க. He is taking the class for marketing, marketing class. பாம்பு இப்படி நிற்குது, அவன் கிட்ட வரான், பாம்பு தலையே இப்படி பண்ணுது. இப்படி நின்றுட்டு இருந்த பாம்பு இப்படி பண்ணிருச்சுங்க. ஒரு கிட்ட கிட்ட வரும்போதே இப்படி பண்ணிருச்சுங்க. அது கிட்ட வந்து நிற்கிறாருங்க, பாம்பு மிரளுதுங்க. ஒண்ணுமே செய்யலைங்க. அவர் கிட்ட வரார், அவ்வளவுதான், பாம்பு மிரளுது. நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். டப்பாய் வந்தாருங்க, அப்படியே மண்டி போட்டு உக்காந்தாருங்க. பாம்பு அவருக்கு முன்னால மண்டிடுதுங்க. இப்படி மண்டிட்டுருச்சு, இது தலையை தாழ்த்துருச்சு. மனசு அடிச்சுக்குது. அந்த பாம்பு வேற யாரும் இல்லை, நான் தான். காட்டு பாம்புங்க, வெரி பவர்ஃபுல், வெரி வெனமஸ். அவ்வளவு சீக்கிரமெல்லாம் போயிட்டு வந்துட முடியாது வெளியில. அந்த பாதுகாப்பு இருந்தாதான். நிக்கிறேன், என்னடா இது மனசு, பாம்பே ஏன் தலை குனிற, என்ன பண்ண, அப்படியே வந்து இப்படி நின்னா பாருங்கங்க. அந்த ஆள் முன்னால வந்தாங்க, முன்னால வந்து அப்படி மண்டிக்கிட்டு உக்காந்து அப்படி கீழே பார்த்து இப்படி இப்படி மிரளுதுங்க. இப்படி மிரண்ட உடனே அவன் வந்து இங்க முத்தம் கொடுத்துட்டு போயிட்டான். முத்தம் கொடுத்துட்டு எந்திரிச்சிட்டான். அது இப்படி பார்க்குது. அப்புறம் மறுபடியும் அவன் போறதை அப்படியே பார்க்குதுங்க. அவன் போன உடனே அப்படி தலையை தாழ்ச்சிட்டு போயிடுச்சு. பேச்சு பேசினவர் சொல்றார், அந்த பாம்பு தான் கிளைண்ட், அந்த ஆள் தான் ஏஜென்ட், முத்தம் கொடுத்தது தான் பாலிசி வித்தது. அத்தனை பேரை எழுந்திருச்சு கை தட்டுறாங்க. எனக்கு மனசு, I was so worried, I was so condemned. மனசெல்லாம் அப்படி உயிர்கள் எப்பவுமே பிள்ளைகளா டீச்சர்ஸா நாங்க அப்படிதான். ஏதாவது யாராவது ஃபெயில் ஆறாங்க, தகுதி இல்லாம யாராவது கீழே விழுறாங்க, தகுதி இல்லாம யாராவது திட்டு வாங்குறாங்க, தகுதி இல்லாம வாழ்க்கை வீணா போகுதுன்னா பதறோங்க. பதறி போய் அவங்ககிட்ட நான் அந்த இது வாங்கினேன், பென்ட்ரைவ். சார் அந்த பென்ட்ரைவ் கிடைக்குமா நான் பார்க்குறேன் சார். அவர் கொடுத்தாரு, பாருங்க மேடம். ரூமுக்கு போயிட்டு லேப்டாப்ல போட்டு பார்க்குறேங்க. Why brilliant people choose a wrong பர்சன்ஸ்ங்கிறதுக்கு எனக்கு பதில் கிடைச்சிருச்சு. What is actually blind spot அப்படிங்கிறதுக்கு எனக்கு கிடைச்சிருச்சு. ரெண்டு புக்குக்கான விஷயம் எனக்கு அது அந்த பாம்புனுடைய விஷயத்துல கிடையாது. ஒன்னும் செய்யலிங்க, அவன் அவன மந்திரவாதி கிடையாது. பெண்கள் ஏமாறுகின்ற இடம், ஆண் குழந்தைகள் ஏமாறுகின்ற இடம், பெரிய பெரிய வல்லமை பெற்றவர்கள் ஏமாறுகின்ற இடம். பாம்பு இருக்குதுல, அவன் வர்றான், வந்து இன்னும் சிம்பிளா ஒரு வேலையை செஞ்சாங்க. அவன் என்ன செஞ்சுட்டான், இந்த ரெண்டு விரல் இருக்குல்ல, ஆள்காட்டி விரல், இதை அசைக்கிறாங்க. கிட்ட வந்து அதை பார்த்துட்டு அதை அசைவை பார்க்குது, நமக்கு அது மிரள்ற மாதிரி தெரியுது. அவன் மண்டிட்டு உட்காரும் போது அவன் ரெண்டு கால் விரல்களையும் அசைக்கிறாங்க ரித்தமிக்கா, ரெண்டு கை விரலையும் அசைக்கிறாங்க வச்சுட்டு வெறும் அதையே பார்த்துட்டு இருக்குங்க. அவன் முத்தம் கொடுத்துட்டு போயிட்டான். என்ன மேட்டர்னா, முத்தம் கொடுத்தது பாம்புக்கு தெரியாது.
பாலிசி வாங்கிட்டு நிறைய பேருக்கு தெரியல, எதுக்குடா வாங்கணும், வித்துட்டு போயிட்டானே. இப்படி ஆகி போனது. நான் ஒன்று சொல்லுகிறேன், ஏன் அந்த பாம்பு தன் சுயமரியாதை இழந்தது? தனக்கு தெரியாமலேயே தான் ஏன் மற்றவர்களால் வெல்லப்பட்டது? தான் தோற்கடிக்கப்பட்டோம் என்று உலகத்தில் அவன் கூவி கூவி சொல்லிக் கொண்டு சுற்றுகிறான். அந்த தகவலே தெரியாமல் பாம்பு தான் பாட்டுக்கு இருக்கிறது என்பது போல்தான் பெண்களே நீங்களும் இளைஞர்களே நீங்களும் அடுத்தவர்கள் டிஸ்ட்ராக்ட் பண்ணும்போது அந்த டிஸ்ட்ராக்ஷனே பார்த்துக்கிட்டு உங்களை நீங்கள் தோற்கடிக்கிறீர்கள். Don't distract yourself, don't allow yourself to distract. உங்களை சிறிய விஷயத்துக்காகவும் யாரும் உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணிட முடியாது. நீங்கள் அந்த கான்சென்ட்ரேஷனோட இருக்கின்ற பொழுது உலகம் உங்களுக்கான வெற்றிகளை உங்கள் பாதத்தில் போடும். சின்ன டிஸ்ட்ராக்ஷன் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் விட்டு விலகி போகின்ற அளவிற்கு உங்கள் பாதையை மாற்றிவிடும். நான் வந்ததற்கான நோக்கம் மிக சுயநல நோக்கம் ஒன்று உண்டு. உங்கள் அத்தனை பேரையும் இன்னும் 5-10 வருஷத்திற்குள் நான் எங்கேயாவது சந்திப்பேன். நேற்று ரொனால்டோ என்கின்ற ஒரு தம்பியை நான் சந்தித்தேன். இங்க இருக்கிறியா? இங்க இல்ல, பாண்டிச்சேரியில சந்திச்சேன். அவன் சொன்னான், 10th ஸ்டாண்டர்ட்ல நீங்க என்னோட ஸ்கூலுக்கு பேச வந்தீங்க, நான் இன்னைக்கு MBBS முடிச்சு இருக்கிறேன், இதை நான் உங்ககிட்ட சொல்லணும்ல, நான் உங்களோட ஒரு படம் எடுத்துக்கிறேன், நான் என் ஃபேஸ்புக்கில் போட போறேன். நான் சொன்னேன், நீ என்கிட்ட படம் எடுக்கிறத நாளைக்கு போய் நான் அந்த மீட்டிங்கில் சொல்வேன்ப்பான்னு சொன்னேன். சொல்லுங்க மேடம். கை கொடுத்து நின்றேன். ஒன்று சொல்லுகிறேன், இன்னும் 10 ஆண்டுகளுள் இல்லை 5 ஆண்டுகளுக்குள் உலகத்தில் எங்கேனும் ஒரு மூலையில் நான் உன்னை சந்திப்பேன். ஆஸ்திரேலியாவிலேயோ கனடாவிலேயோ அமெரிக்காவிலேயோ வடநாட்டிலேயோ தென்னகத்திலேயோ எங்கேயோ நான் உன்னை சந்திப்பேன். அப்படி சந்திக்கின்ற பொழுது, மேடம் நீங்கள் சோனா காலேஜ்க்கு பேச வந்தீங்க, நான் இந்த கம்பெனிக்கு சிஇஓவாக இருக்கிறேன், இன்னைக்கு நான் தான் இந்த கம்பெனியை நடத்துகிறேன், இந்த காலேஜ்க்கு நான் ஓனராக இருக்கிறேன், இன்ஜினியரிங் காலேஜ் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன், இந்த இடத்துல நான் மிகப்பெரிய பதவியில் இருக்கிறேன், இன்னைக்கு ராத்திரி உங்களுக்கு எப்போ ஃப்ளைட், நான் என்னுடைய காரில் உங்களை போய் ட்ராப் பண்ணிடவா, நீங்கள் வீட்டுக்கு வர்றீங்களா, என்னுடைய ஃபேமிலி இங்கே தான் இருக்குது, டின்னர் என்னோட நீங்கள் செய்யணும், இல்லைனா எங்கள் காலேஜ்க்கு என்னுடைய கம்பெனிக்கு நீங்கள் பேசிட்டு வரணும், ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா என்று என்னிடத்தில் நீ பேசிவிட மாட்டாயா? அந்த சந்திப்பு நிகழ்த்துவதற்காகத்தான் உன்னை சந்திப்பதற்காக நான் வந்தேன். நான் உன்னை அங்கே அப்படி சந்திப்பேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. உனக்கு பாடம் போதிக்கக்கூடிய ஆசிரியர் சொல்லுகிறார், இந்த குழந்தைகள் ஜெயிக்க பிறந்த குழந்தைகள், இந்த குழந்தைகளிடத்தில் எந்த குறையும் இல்லை என்று நம்புகின்ற ஆசிரியர்களிடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். நான் சிறகை விரித்து பறந்து கொண்டிருக்கக்கூடிய ராஜாளி, வாங்க, நீங்களும் உங்கள் சிறகுகளை விரியுங்கள், உங்கள் சிம்மாசனத்தில் நீங்கள் நின்று கொண்டிருங்கள். உங்களுடைய உச்சமான அந்த வெற்றியின் வாசலில் நானும் என்னுடைய உச்சமான நிலையில் வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கின்ற பொழுது நம் சந்திப்பிற்கான அந்த புள்ளி நிகழட்டும் என்ற ஆசீர்வாதத்தோடும் பிரார்த்தனையோடும் உங்களிடமிருந்து நான் நிறைவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் முயூவ விளக்க உரை. நிறை உடையவனாக இருக்கும் தன்மை தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டினால் பொறுமையைப் போற்றி ஒழுக வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சான்றாண்மை நம்மை விட்டு விலகக்கூடாது என விரும்பினால் பொறுமையை பின்பற்றி வாழ வேண்டும். கலைஞர் விளக்க உரை. பொறுமையின் உறைவிடமாக இருப்பவரைத்தான் நிறைவான மனிதர் என்று உலகம் புகழும். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் முயூவ விளக்க உரை. நிறை உடையவனாக இருக்கும் தன்மை தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டினால் பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சான்றாண்மை நம்மை விட்டு விலகக்கூடாது என விரும்பினால் பொறுமையை பின்பற்றி வாழ வேண்டும். கலைஞர் விளக்க உரை. பொறுமையின் உறைவிடமாக இருப்பவரைத்தான் நிறைவான மனிதர் என்று உலகம் புகழும். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் முயூவ விளக்க உரை. நிறை உடையவனாக இருக்கும் தன்மை தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டினால் பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சான்றாண்மை நம்மை விட்டு விலகக்கூடாது என விரும்பினால் பொறுமையை பின்பற்றி வாழ வேண்டும். கலைஞர் விளக்க உரை. பொறுமையின் உறைவிடமாக இருப்பவரைத்தான் நிறைவான மனிதர் என்று உலகம் புகழும். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் முயூவ விளக்க உரை. நிறை உடையவனாக இருக்கும் தன்மை தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டினால் பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சான்றாண்மை நம்மை விட்டு விலகக்கூடாது என விரும்பினால் பொறுமையை பின்பற்றி வாழ வேண்டும். கலைஞர் விளக்க உரை. பொறுமையின் உறைவிடமாக இருப்பவரைத்தான் நிறைவான மனிதர் என்று உலகம் புகழும். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் முயூவ விளக்க உரை. நிறை உடையவனாக இருக்கும் தன்மை தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டினால் பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சான்றாண்மை நம்மை விட்டு விலகக்கூடாது என விரும்பினால் பொறுமையை பின்பற்றி வாழ வேண்டும். கலைஞர் விளக்க உரை. பொறுமையின் உறைவிடமாக இருப்பவரைத்தான் நிறைவான மனிதர் என்று உலகம் புகழும். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் முயூவ விளக்க உரை. நிறை உடையவனாக இருக்கும் தன்மை தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டினால் பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சான்றாண்மை நம்மை விட்டு விலகக்கூடாது என விரும்பினால் பொறுமையை பின்பற்றி வாழ வேண்டும். கலைஞர் விளக்க உரை. பொறுமையின் உறைவிடமாக இருப்பவரைத்தான் நிறைவான மனிதர் என்று உலகம் புகழும். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் முயூவ விளக்க உரை. நிறை உடையவனாக இருக்கும் தன்மை தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டினால் பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. சான்றாண்மை நம்மை விட்டு விலகக்கூடாது என விரும்பினால் பொறுமையை பின்பற்றி வாழ வேண்டும். கலைஞர் விளக்க உரை. பொறுமையின் உறைவிடமாக இருப்பவரைத்தான் நிறைவான மனிதர் என்று உலகம் புகழும். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் முயூவ விளக்க உரை. நிறை உடையவனாக இருக்கும் தன்மை தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டினால் பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சான்றாண்மை நம்மை விட்டு விலகக்கூடாது என விரும்பினால் பொறுமையை பின்பற்றி வாழ வேண்டும். கலைஞர் விளக்க உரை. பொறுமையின் உறைவிடமாக இருப்பவரைத்தான் நிறைவான மனிதர் என்று உலகம் புகழும். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் முயூவ விளக்க உரை. நிறை உடையவனாக இருக்கும் தன்மை தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டினால் பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சான்றாண்மை நம்மை விட்டு விலகக்கூடாது என விரும்பினால் பொறுமையை பின்பற்றி வாழ வேண்டும். கலைஞர் விளக்க உரை. பொறுமையின் உறைவிடமாக இருப்பவரைத்தான் நிறைவான மனிதர் என்று உலகம் புகழும். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் முயூவ விளக்க உரை. நிறை உடையவனாக இருக்கும் தன்மை தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டினால் பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சான்றாண்மை நம்மை விட்டு விலகக்கூடாது என விரும்பினால் பொறுமையை பின்பற்றி வாழ வேண்டும். கலைஞர் விளக்க உரை. பொறுமையின் உறைவிடமாக இருப்பவரைத்தான் நிறைவான மனிதர் என்று உலகம் புகழும்.